ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து எங்கள் கிராமத்தோட சாயந்தர நேரம். பார்த்தீங்கன்னா மாடு மேயுது பாருங்கள், நாய் நிற்கும், எல்லாம் பாருங்கள். காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்தோட சாயந்தர நேரம் பாருங்கள். ஆட்டுக்குட்டி, அழகான ஆட்டுக்குட்டி பார்த்தீங்களா மேயுது. இங்கே பாருங்கள், அதெல்லாம் வந்து நாய்க்குட்டிங்க. ஆடு பிடிக்கிறதுக்கு வயலில் நிற்கிதுங்க. அங்கே பாருங்கள் எப்படி படுத்துருக்கு பாருங்கள். ஓடி வயலில் தான் விளையாடுங்க. ஆடு. சூரிய பகவான் வந்து வெயிட்டிங்கில் இருக்கார் அடங்கிறதுக்கு. ஜாக்கி பாருங்க, கிராமத்தில் பாருங்க, மாடு மேயுது, கன்றுக்குட்டி பாருங்க. இது என்ன குருவின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம், தெரியுதுங்களா? இது வந்து எங்கள் ஊரில் கருவாட்டு வாளிம்பாங்க, கருவாட்டு வாளி. பாருங்க, அந்த வாலை பிடிச்சி ஆட்டி ஆட்டிகிட்டு விளையாடும். கிச் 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 கிச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கும். அழகான இது பாருங்கள். எங்கள் ஊரில் இவர் தான் பெரியார். எங்கள் ஊர் பெரியார். டெய்லி இப்படி தான் சைக்கிளில் போவார், சைக்கிளில் வருவார். அந்த கருவாட்டு வாளி, கருவாட்டு வாளி குருவி. காயத்ரி, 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 வாயா.
யாருக்காவது உங்களுக்கு கோழி வேணும்னா, அதாவது ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் மூலியமாக உங்களுக்கு கோழி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கோழி கேட்டிங்கன்னா, ஒரு பெட்டை கோழியோட ரேட்டு வெறும் 250 ரூபா ஃப்ரெண்ட்ஸுக்காக. அதே மாதிரி ஒரு சேவல், நல்ல வளர்ந்த சூப்பரான சேவலோட ரேட்டு வெளியில் வேணால் விசாரித்து பார்த்துங்க, நம்ம கையில் வெறும் 350 ரூபா. ஆமாம், நம்மள்ட்ட இருக்குது, கோழிலாம் இருக்குது. பாருங்க, இதில் ஜோடியாக உட்காந்து எவ்வளோ ஒரு அழகாக பாருங்கள். மனிதனாக பிறந்து நம்மளாலேயே ஜோடியாக கொஞ்ச நேரம் உட்காந்து பேச முடியல, சண்டை வந்துடுது. பார்த்தீங்களா? நம்மளால் பேச கொஞ்ச நேரம் பேசி பாருங்களேன், உடனே சண்டை வந்துடும். அப்படியே பேசுவாங்க, நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ண, வீட்டை பற்றி பேசிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, அப்படியே வந்துடும். பாருங்க பாருங்க, இதை பார்த்தீங்களா? புங்க மரம். இந்த புங்க மரம் வந்து எவ்வளோ அருமையான காற்றை சுவாசிச்சு கொடுக்குது தெரியுமா? அருமையான காற்று கொடுக்குது. பாருங்க, நாய்க்குட்டிலாம் விளையாடுது பாருங்க அந்தியில். அதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளையில நாங்கள் விளையாடுவோம், கபடி விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம் இந்த வயலில். இப்போ இந்த வயலில் யாரும் விளையாடுறதில்ல, நாய்க்குட்டி தான் விளையாடுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மயில் எவ்வளோ அழகாக மேயுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக விளையாடுது மேயுது பாருங்கள். தெரியுதுங்களா?
பார்க்குறேன் அப்பா, ஆடு பார்க்குதுப்பா.
இந்த லைவ் நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
டாக்கிய காட்டுங்க.
இந்த லைவ் நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா அந்த
இதில் ஏதாவது இன்னும் நிறையா காமிக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஐடியா சொல்லுங்கள், இன்னும் நிறையா காமிப்போம் லைவில்.
அப்பா
பாருங்கள், எங்கள் வீட்டு ஜாக்கி.
அப்பா அந்த டாக்கி.
பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ அழகான வானத்தை பாருங்கள். இந்த வானத்தை பார்த்தீங்களா? அது பாருங்கள், தலை பாருங்கள், மூஞ்சில் மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அது நம்மளுக்கு மழை தரும்னு சொல்லுங்க.
ஆமாப்பா, கரெக்டு. என் பையன் சொல்கிறான் பாருங்க, அது வந்து நமக்கு வந்து மழை தருங்க. ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. ஆ நல்லா இருக்கேன். அகரன் ஆதி ஹாய், எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்குங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ம்
அப்புறம் மேலே ஏரோப்ளைன் போகுதுன்னு சொன்னாப்பா.
ம் மேலே ஏரோப்ளேன் போதும் போதும்னு சொல்லணுங்களா? நீங்கள் சொல்லுங்கள், இன்ட்ரடக்ஷன் கொடுங்க எல்லாருக்கும். நாங்கள் தெரிஞ்சிச்சா இல்லையா? காமிச்சனே.
அப்பா மயிலுப்பா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஓட்டம் ஓடுது பாருங்கள், பறக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பறந்துருச்சு, பறந்துடுச்சு தம்பி. இது என் பையன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் வந்து என் பையனை காமிச்சதோடு அவன் வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டான் பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வெக்கப்படுறான் பாருங்கள். பார்த்தீங்களா தம்பி? ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஆ, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன சொல்லுங்கள். சொல்லுங்கப்பா, சொல்லுடி. ஃபஸ்ட்டு வெக்கப்படாதீங்க. இங்கே பார்த்தீங்களா, என் பையன் வெக்கப்படுறான். அப்படின்னு சொல்லு குட்டி, சொல்லுங்கள். ஹாய் சொல்லுங்கள். ஹாய், பேர் என்ன? உன் பேர் என்ன சொல்லுங்கள். ஆ சூப்பர் சூப்பர். பாருங்க, இந்த இருக்கா
கிளியர் இல்ல. கேமராவை லைட்டா தொடச்சு விடுங்க.
தொடச்சிட்டேனே. அது என்ன தெரியுமா, ஸ்டாண்ட் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. ஆ எடுத்துட்டு வா. ஸ்டாண்டை வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும், அப்படியே ஆடும். பாருங்க.
நிறைய பேர் லைவ்ல வராங்க.
ம், எல்லா வேலையும் காட்டும், எல்லா வேலையும் காட்டும். நான் எங்கே போய்
ஏன்டா
இல்ல ஓட்ட வந்து எங்க ஓடு.
வாய் ஓட்ட போட்டு போனேன்.
ஆ பாருங்க.
ஒரு பையன் குளிச்சுட்டு இருக்காரு ஒரு மூஞ்சுக்கு சோப்பு போட்டு.
இங்க பாருங்க, பேரு அழகா இருக்கு.
ஓட்டு பண்ணிக்கிறோம்.
1 2 3 4 5 6 7 8 9 எல்லாருமே ஓடுங்க.
இப்போ என்னோட இது
1 2
ஸ்டார்ட் பண்ணு. இதுதான் வரும். ம், ஹாய் சொல்லலாம். எனக்கு நீ மட்டும்தான். ஆ பாருங்க, அந்தி நேரம், அந்தி நேரம் என் பசங்கள்லாம் விளையாடுறான் பாருங்க. ஏய் பாருங்க, என் பையன் ஒடியாடுறான் பாருங்க, அவ்வளோ அழகா. பசங்க சாயந்தர நேரத்தில் விளையாடுவானுங்க. குருவி சவுண்டை பார்த்தீங்களா?
தங்க வண்டி அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
வண்டி வருது, அப்படியே இல்லைங்க. ஓட ரன்னிங் போயிட்டு வா. என் பசங்க ஒருத்தன் வந்து சுத்தமாக வெக்கப்பட்டுக்கிட்டே இருப்பான் எப்பொழுதும். ஒருத்தன் பாருங்க ஓடுறான் பாருங்க.
ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் என் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இதுதான் எங்களோட கிராமம். என் கிராமத்தை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? சுற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் எங்கள் கிராமம். கிளாரிட்டி நல்லா இருக்கா?
ஆ.
பாருங்க.
இல்லை இல்லை இல்லை.
பாருங்க.
கொஞ்சம் தேவலாம்.
அதை ஆட்டக்கூடாதுப்பா. பாருங்க. பாருங்க. ஹாய், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. பாருங்கள், என் பையன் வந்து இங்கே இருங்க. என் பையன் டக்கு டக்குன்னு அப்பா என்னையும் விளையாட்டில் சேர்த்துக்கப்பாங்கிறான். என்னையும் விளையாட்டுக்கு சேர்த்துலப்பாங்கிறான். ஆ பாருங்க, போடுப்பா, போட்டு ஓடியாப்பா. ஆ ஆகர ஆதி ஹாய், எப்படி இருக்கீங்க? Thank you, thank you. நான் நல்லா இருக்கேன். Thank you. ஓடியாங்க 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 ஓடியாங்க, ஓடுங்க.
போட்டோவை காட்டுன்னு பாரு ஓடுனது.
ஓடுனதையா?
ம்.
ஓடுனது இல்லைப்பா, இங்கே வாங்க.
ம்.
அப்பாடா, இங்கே பாரு, இங்கே பாரு. இது ஓடுனது இல்லை, லைவில் போயிட்டு இருப்பார். இங்கே பற்றியா? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. என் பையன் லைவில் போகிறோம் நம்ம. இப்போ நம்ம வந்து நெட்டில் போகிறோப்பா. இந்த யூடியூப் வந்துப்பா நமக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லையா? நமக்கு சொந்தக்காரங்களை யாரும் இல்லையா? அதனால் யூடியூப்பில் நமக்கு நிறைய சொந்தங்கள் உருவாகுப்பா. நமக்கு வந்து யூடியூப்பில் இருக்கிறவங்க தான் சொந்தக்காரங்க, யூடியூப்பில் இருக்கிறவங்க தான் ஃப்ரெண்ட்ஸு, இவங்க தான் நம்மளுடைய சொந்தக்காரங்க, உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கிறமே அவங்க எல்லாருமே இந்த யூடியூப்பில் தான்.
சொந்தக்காரங்களாம் கத்த போகிறாங்க.
இன்னைக்கு வந்து யூடியூப்பில் தான் தம்பி, வேறு யாரும் இல்லை தம்பி. இங்கே பாரு தம்பி, பார்த்துங்க, யூடியூப்பில் தான். அவன் வந்து வெக்கப்படுவாங்க. எனக்கு 3 பசங்க, 3 பசங்களில் இவன் மட்டும்தான் இப்போ தான் உத வாங்கினான். வாங்கினதோட வந்து ஒட்டிக்கிட்டான் பாருங்க. இன்னொருத்தன் வாங்கிக்கிட்டு அங்கே போய் நிற்கிறான். பார்த்தீங்களா?
போகுட்டி போகுட்டி.
பார்த்தீங்களா? இந்த பசங்களுக்காக தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். பாருங்க,
கடவுளே.
என் ஒய்ஃப் சொல்கிறாங்க நான் ரொம்ப அறுக்கிறேனா. சில லைவை பார்க்குறேன் ஒன்றுமே தெரியல, வெறுமனே அப்படியே பார்க்குறாங்க. என்ன பார்க்குறாங்கன்னு தெரியல. நானும் உத்து உத்து பார்க்குறேங்க, தெரியல. பார்க்குறாங்க, ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே தெரியல. ஹாய் ஹலோ
போதும்
பாருங்க கோழி.
மாடா.
இந்த பாரு, அதாவது.